உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் Bavani Sanmugam யாழ்ப்பாணத்திலிருந்து. என்னுடைய காணொலி பார்க்கும் உங்களுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து கூடி பயணிப்போம். இன்றைக்கு இந்த காணொலியில் நான் கதைக்க இருக்கிற விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த ஈழம் என்ற விஷயம் இன்றைக்கு வந்து எல்லோருக்கும் ஒரு சிக்கலை கொடுத்து கொண்டிருக்குது. போராட்டம் முடிஞ்சது, நல்ல ஒரு அரசாங்கம் வந்துட்டு, இனி என்ன ஈழத்தை பற்றி கதைக்கிறீங்கள் அப்படின்னு சொல்லி, அது இலங்கையில் இருக்கிற ஆட்களுக்கு மட்டுமில்லை, வெளிநாடுகளில் இருக்கிறவர்களுக்கும் இது ஒரு குழப்பத்தை கொடுக்குது. அப்போ இந்த ஈழம்ன்றது போராட்டத்தோட சம்மந்தப்பட்டது மட்டும் கிடையாது, போராட்ட இயக்கத்தோட மட்டும் சம்மந்தப்பட்ட விடயம் கிடையாது. ஈழம்ன்றது வந்து இந்த உலக இயக்கத்தோட சம்மந்தப்பட்டது. அதை நாங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டும். அது ஒரு ஆன்மீகம் வரலாறு சார்ந்தது. அது இது வந்து தனியாக அரசியல் பேசக்கூடிய ஒரு விடயம் கிடையாது, அரசியலுக்காக மட்டும் இருக்கிற ஒரு விடயம் கிடையாது. உங்களுக்கு தெரியும், இந்த யாழ்ப்பாணம்ன்றது போரில் இருந்து காப்பாற்றப்பட்ட ஒரு இட இடம், பாரிய யுத்தத்திலிருந்து இந்த யாழ்ப்பாண இடப்பெயர்வு, பிறகு புலிகள் வந்து ஆனரவை பிடிச்சி சாவகச்சேரி மட்டும் வந்து திருப்பி அதில் வந்து ஒரு பேச்சுவார்த்தை வந்து அது ஒரு சர்வதேச பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தையாக மாறின போதும் யாழ்ப்பாணம் காப்பாற்றப்பட்டிருக்கு. அதுக்கு காரணம் வந்து இங்கே இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கிற இந்த மும்மூர்த்திகள் ஆலயம்தான். அப்போ எங்களுக்கு வந்து மாவட்டபுரத்துக்கு பின்னால் வந்து வடக்க வந்து கீரிமலை நகுலேச்சரம் இருக்குது, சிவனுடைய ஆலயம். அப்போ சிவன் தான் இங்கே தலை, முழு முதற்கடவுள். இப்போ நாங்கள் சைவ சமயத்தில் முழு முதற்கடவுள் சிவன் என்று கதை படிக்கிறோம். அதே போல் அத்தனை மதங்களிலும் தந்தை என்று ஒருவருடைய பெயர் இருக்குது. அப்போ இந்த உலகத்தை படைத்தவர் ஒருவராகத்தான் இருக்கும். அது நாங்கள் பேர்களைத்தான் மாறி மாறி சொல்லுகின்றோம். அந்த வகையில் இப்போ இந்துக்கள் அல்ல சைவர்கள் வந்து முழு முதற்கடவுளாக வழிபடுறது வந்து சிவபெருமானம். அல்லது தென்னாட்டு மக்கள், வடநாட்டு மக்கள் சிவபெருமானை வழிபட மாட்டார்கள். தென்னாட்டு மக்கள் வரலாற்று ரீதியில் வந்து இலங்கை வந்து முதல் தோன்றிய நாடாக இருக்கு. இதுக்கு முந்தின வரலாறு எங்கேயும் இருக்கையில் இந்த ராமாயணப்படி. அப்போ இந்த இலங்கை வந்து ஒரு மனித தோற்றத்தை உடையது. அப்போ இந்த இலங்கையின் தலையாக இருக்கிறது யாழ்ப்பாணம். அப்போ இலங்கை என்ற அந்த மனித உருவத்தை கொண்ட இந்த நாடு வந்து சிவபெருமானுடைய உடல் அமைப்பு என்றதுதான் அதனுடைய அர்த்தம். ஒவ்வொரு மனிதனும் சிவனை போல உடல் அமைப்பு கொண்டவர் தான். இப்போ மனிதர்களுக்கு தொண்டைக்குள்ளதான் நஞ்சு இருக்கும், கக்கினா விஷமாகத்தான் இருக்கும். அதே போல் சிவபெருமானும் தொண்டையில தான் சர்ப்பத்தை அணிஞ்சிருப்பார். எல்லா மனிதனுக்கும் இந்த தலை என்றது முக்கியம். இந்த தலை இல்லாவிட்டால் மனிதன் உடல் வாழ முடியாது. அப்போ இந்த தலையை நாங்கள் பாதுகாக்க வேண்டும். அதனால தான் இந்த போராட்ட காலத்திலும் இந்த யாழ்ப்பாணம் வலிகாமம் என்றது வந்து பாதுகாக்கப்பட்டிருக்கு. யாரால பாதுகாக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி சொன்னால் இலங்கை இராணுவத்தால். இதுக்குள்ள போர் இல்லாமல் மக்களை வெளியேற்றி கொண்டு போய் அங்கால விட்டுட்டு இதை வந்து அவங்க தங்கட கட்டுப்பாட்டுக்கு இன்றைக்கும் வச்சிருக்கிறாங்க. அதற்கு காரணம் என்னன்னு சொன்னால், இந்த பௌத்த மதம் வந்து ஞான நெறி. அப்போ அந்த ஞானம் இருக்கு, மதம் வெளியே. இப்போ எங்களுடைய சைவ நெறியில் வந்து எத்தனை பேர் ஞானிகளாக இருக்கிறோம்னு சொல்லி சொன்னால் இல்லை என்று தான் சொல்லணும். அவர்கள் எல்லாமே வந்து ஒரு மதம் இப்படி சொல்லிவிட்டார்கள், நாங்கள் செய்கிறோம் என்று கடைபிடிக்கிற வழிபாட்டு முறையைத்தான் இருக்கணும். அது பூசாரிகள் ஆலயங்களில் பூசை செய்தாலும் சரி, மதவும் குருமார் பூசை செய்தாலும் சரி, இந்த ஞான நிலைன்றது அவைகளுக்குள்ள இன்னும் இலங்கையை பொறுத்த, இப்போ யாழ்ப்பாணத்தை பொறுத்த மட்டும் இல்லை, தமிழர் தாயகத்தை பொறுத்த மட்டும் இல்லை, இன்னும் வரையில.
அப்போ இந்த தலை வந்து பாதுகாக்கப்பட்டிருக்குது ஞானத்தால், ஒரு ஞான நெறியை பின்பற்றுபவர்களால் தான் பாதுகாக்கப்பட்டிருக்கு. ஏன் என்று சொல்லி சொன்னால், இந்த சிவபெருமான் தலைக்கு கீழே இருக்கிற இந்த மூன்று கோயில்கள், மாவிட்டபுரம் கந்தசாமி கோயில் அபிஷேக கந்தன் தந்தையாக, தொண்டைமனாறு செல்வச்சன்னதி ஆலயம் தாயாக அன்னதான கந்தன், இவ ரெண்டு பேரும் இணைஞ்சு அலங்கார கந்தனை பெற்றெடுத்திருக்கணும் குழந்தையாக நல்லூரில். இப்போ இவை தான் இந்த மும்மூர்த்திகள். இது வந்து நான் யூதர்களுடைய வரலாற்றிலிருந்து கற்றுக்கொண்டது. யூதர்கள் ஜெருசலேமிலிருந்து விண்ணுலகம் சென்றது தான் இருக்கு. அப்போ விண்ணுலகத்திலிருந்து வந்து ரங்குற பகுதி ஏன் நாங்கள் தேட வேணும்? அப்படி தேடி கண்டுபிடிக்கப்பட்ட இடம் எங்களோட போராட்ட வரலாறுகள் இவற்றையெல்லாம் வச்சு எங்களோட சைவ சமய பாட புத்தகத்திலிருந்து கற்றவற்றையெல்லாம் வச்சு கண்டுபிடிச்ச இடம்தான் இந்த மும்மூர்த்தி ஆலயமும் யாழ்ப்பாணத்தில் அமைஞ்சிருக்கிற இந்த வலிகாமம் பகுதி. அப்போ இதுதான் அந்த ஈழம், அந்த செம்மண். இப்போ இயக்கம் தெரிஞ்சு பாடிச்சதோ தெரியாமல் பாடிச்சதோ தெரியாது, ரத்தத்திலே சிவந்த மண்ணே முத்தம் கொடுத்தேன் வா என்ற அந்த பாடல் அது ஒரு செம்மண்ணுக்காக. அப்போ இந்த செம்மண் பூமி என்றது வந்து இந்த வலிகாமம் தான். இப்போ நாங்கள் தோட்டத்துக்குள் வேலை செய்து விட்டு அந்த உடையை கொண்டு துவைக்கும் போது இரத்தமாகத்தான் அந்த உடையில இருந்து போய்கொண்டிருக்கும். ஊத்த அந்த மண் கலண்டு போய்கொண்டிருக்கும். கழுவும் போது அப்படித்தான் போய்கொண்டிருக்கும் இரத்தமாக. அப்படியான இப்பவும் அந்த இரத்த நிறம் மாறாத இந்த மண்ணை இணைச்சு தான் ரத்தத்திலே சிவந்த மண் பாடல் கூட பாடப்பட்டிருக்கோ தெரியல எனக்கு. அப்போ இது ஈழம். இது வந்து பாதுகாக்கப்பட வேண்டிய பகுதியை ஒழிய அழிக்கப்பட வேண்டிய பகுதி இல்லை. இது வந்து உலக இறப்பு பிறப்பு சக்கரத்துக்குள்ளே அடங்குற பகுதி. இப்போ நீங்கள் பொறாம கொண்டு இப்போ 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 கிழக்கு மாகாணத்திலிருந்து இப்போ நானெல்லாம் ஆறு மாத குழந்தையில கிழக்கு கிழக்கு மாகாணத்துக்கு போன ஒருவர். எங்களுக்கு அதுக்கு முதலே அந்த உறவு முறை அங்கே இருந்ததால் நாங்கள் ஒரு உறவை ஏற்படுத்தி கொள்றதுக்கு எழுபத்தி ரெண்டாம் ஆண்டுலேயே அதை புதுப்பிச்ச ஒரு ஆட்கள் நாங்கள். அப்போ எங்களுக்கு கிழக்கு மாகாணத்தின் வாசனை தெரியாதண்டு இல்லை. ஆனால் அன்றைக்கு கிழக்கு மாகாணத்திலிருந்து யாழ்ப்பாண பிரதேசத்தை பார்த்து வந்து விசங்கக்கிறது நிறைய நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. அப்போ இந்த விசங்கக்கல்ன்றது வந்து சிவபெருமான் தொண்டையில் இருக்கிற பாம்பு விளங்குதா? அப்போ அது தலையில் பாம்பு இருக்காது ஒரு நாள். அப்போ நாங்கள் எல்லோரும் அந்த சைவ நிறைய சரியாக பின்பற்ற மக்கள் பெரிதாக அவர்கள் பேராசை கொள்கிற அளவுக்கு இல்லை, இயல்பாகத்தான் அவர்கள் இருப்பிடம். அவைகள் வந்து தங்களை யாரும் பேர் கா பேய் காட்டி சூறையாட வா வருகிறார்கள் என்றது கூட அவைகளுக்கு விளங்காது. ஏனென்றால் இந்த மண்ணின் தன்மை அப்படி. அந்த அடித்தாலும் திருப்பி அடிக்கிறது என்றது அவைகளுக்கு ஒரு மக்களை சேதப்படுத்துறதுன்றது வந்து அவைகளுக்கு வந்து ஒரு விரும்பத்தகாத ஒரு விஷயம். இப்போ எங்களுடைய முள்ளிவாய்க்கால் போராட்டம் கூட எங்களோட மக்கள் சாகைக்குள்ளே வந்து திருப்பி அடிக்கிற அளவுக்கு இவை இல்லை. மகாபாரதம் சொல்லுது, போர்க்களத்தில் உனக்கு முன்னால் யார் தான் வந்து சகோதரன் நின்றா என்ன, பெற்றோர்கள் நின்றான அவர்கள் அவர்களை வந்து சத்துருவாகத்தான் பார்க்க வேணும்னு சொல்லி. அப்போ அந்த தன்மை இல்லாத மக்கள் தான் இந்த வலிகாமத்து சைவ நெறிய சரியாக கடைப்பிடித்து சைவத்தையும் தமிழையும் பின்பற்றி வாழ்கிற மக்கள். அவர்களுக்கு இந்த அளவுக்கு விஷமெல்லாம் கக்க தெரியாது. ஏதோ அந்த யாழ்ப்பாணம் இடம்பெயரைக்குள்ள இஞ்சால நின்றவேல் வெளிநாடுகளுக்கு போய் சேர்ந்துட்டினோம். அதுதான் அதில் இருக்கிற உண்மை. அவர்கள் வன்னிக்குள்ள வரையில வெளிநாடுகளுக்கு போயிட்டினோம். அப்போ அதை வச்சுக்கொண்டு யாழ்ப்பாணத்தை அழித்து நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்துடலாம்ன்றது வந்து உங்களையே நீங்கள் அழிக்கிறது தான் அது இந்த உண்மை. அப்போ அந்த இன்றைக்கு மக்கள் பல்கி பெருகி இருக்கிற நேரத்தில் கட்டாயம் அவர்களுக்கான தேவைகளுக்காக அரசியல் செய்ய வேணும். அப்படி செய்யும் போது அந்த அரசியல் வந்து இந்த மூன்று கோயிலையும் தாக்கக்கூடாது. இலங்கை இந்த தலையில் இருக்கிற மூன்று கோயிலையும் தாக்கக்கூடாது. அதை பாதுகாத்து தான் நாங்கள் அரசியல் செய்யணும். அதை வந்து இந்த இலங்கை அரசாங்கமே செய்திருக்கு, அந்த இராணுவம் செய்திருக்கு என்ற உண்மையை நீங்கள் இன்றைக்கு விஷங்களை கக்கி கொண்டிருக்கிற மனிதர்கள் இந்த வரலாற்று உண்மையை புரிஞ்சு கொள்ள வேண்டும். புலிகள் பின்வாங்கியும் இருக்கிறார்கள், அதே நேரத்தில் இராணுவம் அதை பாதுகாத்தும் இருக்குது. அப்போ இந்த வரலாற்று உண்மையை நாங்கள் புரிஞ்சு கொள்ளாமல் சாமானிய மனிதர்கள் நாங்கள் யாரோ யாரோ எல்லாம் எங்களுக்கு ஏவி விட்டு கொண்டிருப்பார்கள். அவர்கள் வேறு வேறு நாடுகளின் நலனுக்காக உழைக்கிறவர்கள் ஏவி விட்டு கொண்டிருக்கும் போது நாங்கள் எங்களை நாங்கள் நக்கல் பண்ணி நையாண்டி பண்ணி அழித்து சிதைக்கிறதுக்கு வாய் வார்த்தைகள் வசனங்களை பேசி கொண்டிருக்கிறது அவ்வளவு சிறந்ததாக இருக்காது. இந்த முருகன், சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய முருகன், அவருக்காக தோற்றுவிக்கப்பட்ட இந்த மண் தான் இந்த உலகத்தில் உருவாகின முதல் மண். இதுதான் ஈழம் என்று அழைக்கப்படுகின்றது. ஈழம் என்றது வந்து இறையாட்சி கொண்ட ஆட்சி முறை, இறைவன் விரும்பியபடியான ஆட்சி. இன்றைக்கு இவ்வளவு மக்கள் இருக்கைக்குள்ள இறைவன் விரும்பினபடியான ஆட்சியை வந்து அமைத்து விட முடியாது. அந்த மக்கள் ஏதோ ஒரு வளத்திலே அவர்கள் தங்களுடைய இறைவனை கண்டு அவர்கள் நாங்கள் உன்கூட வருகின்றோம் என்று இந்த ஜெருசலேம் ஜெருசலேமிலிருந்து வெளியேறுற பாதையால் வெளியேறினால் தானே ஒழிய இந்த பூமியில வந்து இறையாட்சி மலரும். இன்றைக்கு இந்த பல்கி பெருகின காலத்தில் வந்து அது நடக்காது. அப்படி இருக்கைக்குள்ள நாங்கள் உலகத்தில் எங்கே இருந்தாலும் இங் இங்கே இருந்து போனவர்கள் தங்களை ஈழத்தமிழன் என்று சொல்றதுல எந்த ஒரு தப்பும் இல்லை. அவர்கள் எங்கே இருந்தாலும் இந்த தங்களுடைய அடி கொடி எங்கே இருக்கோ அந்த நினைவோடைய அவை இருப்பினும் அப்போ அதில் நாங்கள் கோவிக்க வேண்டியது இல்லை. என் ஈழத்தமிழன் என்று மட்டம் தட்டினமா எங்களை என்று சொல்லி அதில் கோவிக்க வேண்டிய ஒரு விஷயம் இல்லை. ஏனென்றால் இங்கே இருந்தால் மக்கள் எல்லாம் போயிருக்கணும், விளங்குதா? அப்போ அதால் நாங்கள் கோவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இந்த விஷயத்தை தான் நான் சொல்ல வந்தேன். இது சம்பந்தமான காணொலிகளை நாங்கள் தொடர்ந்து கதைப்போம். இதில் நீங்கள் யாராவது மாற்று கருத்துகள் உள்ள ஆட்கள் உங்களுடைய மாற்று மாற்று கருத்து, அதே நேரத்தில் நீங்கள் இருக்கிற பிரதேசங்கள் நாடுகள் என்ற வரலாறுகளை நீங்கள் சொல்லலாம். இல்லை இல்லை நீங்கள் சொல்கிறதுல தவறு இருக்குது, எங்கட இடத்துல மூன்று கோயில் இருக்குது, அல்லது எங்கட இடமும் வந்து இடமும் வந்து ஒரு மனித உடலாக இருக்குது, இப்படியான வரலாற்று தகவல்களை நீங்கள் வைக்கிறது மிக சிறப்பாக இருக்கும் என்றதை கூறிக்கொண்டு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.